இன்றைக்கி இந்த பக்கம் தான் விட்டோன்னே நேராக அந்த மரத்தை பார்த்து ஓடுவாங்க. ஹா பொறுமையே போ, அங்கே என்ன இருக்குது? பொய் மொசக்குட்டி, நம்ம சப்பானு மொசக்குட்டி எல்லாம் வாண்டட் லிஸ்ட்டில் சேர்த்துடணும். அப்படியே நிற்காமல் ஓடுதுங்க. வாங்கப்பா, கடைசி வர்ற ஜீவராசிகளே, நீங்கள்லாம் நடக்க மாட்டாப்புல இருக்கீங்க. நேற்று நைட்டு லைட்டாக சாரம் வந்துச்சுங்க, ரொம்ப பெருசு லைட்டாக சாரம் வந்துச்சு. அதனால் இன்றைக்கி கிளைமேட் எல்லாம் ஒரே மோடம் போட்டுருச்சுங்க. அந்த அளவுக்கு வெயில் அடிக்கலை. இன்றைக்கி ஃபுல்லாக இப்படி தான் இருக்குமா இல்லை மழை மதியம் வருமானு தெரிலங்க. ஆனால் வெயில் சுத்தமாக இல்லை. கிளைமேட் பார்த்தீங்கன்னா லைட்டாக குளிர்ச்சியாக இருக்குங்க. மழையே பெய்யல, ஆனால் குளிர்ச்சியாக இருக்குது, அதிசயமாக இருக்குது. ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். My name is வைரம். நமக்கு முன்னாடியே பயணத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க பசங்க. இன்றைக்கி மோடம் போட்டதுக்கு அதுக்கு சரியாக மேயாது ஆடுக, ஏன்னா படுத்து படுத்து எந்திரிக்கும். அது போக ஆடுகள் நைட்டு உறக்கம் கெட்டிருக்கு. அங்கிட்டு இங்கிட்டும் இன்றைக்கி நல்லா சரியாக தூங்கலை. அதே நடையிலே பார்த்தா தெரியும் எப்படி நடக்கிறாங்க பார்த்தீங்களா, ரொம்ப ஸ்லோவாக விளையாடி பறப்பாங்க. இன்றைக்கி கொஞ்சம் மேய்ச்சல் எடுக்காது. என்ன வளர்ச்சி இன்னும் நடைய பாரு, வரும் மொத்தம் தூக்கம் அப்படியே இதாக இருக்கா. அப்படி சின்ன வளர்ச்சி மகளே எல்லாம் உறக்கம் கட்டு திருறாளுங்க, தூங்கிட்டே வர ஒரு தெனா விட்டு திருசா எல்லாமே. என்ன நல்லா தூக்கமா? எங்கள் ஞாபகம் போய் படுப்போன்னு பார்க்குறாங்க. ஏதாவது கெரா கிடச்சா படுத்துருவா திருசா. முத்தலகு ஓடு முத்தலகு, எல்லாம் ஓடுறாங்க, எவனும் ஓட மாட்டாப்புல இருக்காங்க. போடா அங்கே பூ பாருங்கடா, இன்றைக்கி பூ ஏரியாவுக்கு தானே வந்திருக்கோம். நல்லா வாருங்க, சாரை விழுந்ததுக்கு தீ எரிஞ்ச இடத்துக்கு எங்கனையும் அனல் வருதுங்க, அனலாக வருது. நம்ம ஏரியா மதுரை திருமங்கலம் ஏரியாக்கள் அந்த ஆட்டுச்சந்தை, அந்த ஏரியா பக்கத்தில் திருமங்கலம் நேற்று தண்ணியாக சாய்ச்சிச்சுங்க மழை, அம்புட்டு மழைங்க, நல்லா சரியான மழை. அது வரைக்கும் உங்களுக்கு பக்கத்து ஊர் மழை, இதுக்கு இங்கிட்டு மழை இல்லை, அப்படியே ஒன் சைடாக காற்றுக்கு தள்ளி போயிடுச்சு. பார்ப்போம், எப்படியோ ஒரு இன்னும் ஒரு பத்து பன்னெண்டு நாள் மழை இருக்குன்றாங்க. மழை வரும் நம்பிக்கை. பக்கம் வந்தால் நின்று மேய்வின்னு பார்த்தீங்களா இப்படி ஓடிக்கிருக்காங்களே. நீ அங்கே தாண்டி போனால் அங்கிட்டு ஒன்றும் கிடையாது, வயக்காடு உழுவு போட்டாங்க. இதான் எனக்கு தெரிஞ்ச மேய்ச்சல். இப்போ தாங்க அந்த முள்ளிலே முடக்கத்தான் கொடி வருது. இந்த இருக்கா நல்லா முடக்கத்தான் கொடி நல்லா இதோடு வருதுங்க. நல்லா மூட்டு வலிக்கு நல்லா கேட்கொண்டு வாங்க. இதெல்லாம் ஆடுக வலி நல்லா பறந்த பின்னாடி தான் திம்பாங்க. நண்பர்களே, உங்ககிட்ட நானும் கேட்க நினச்சேன், எனக்கு இன்றைக்கி ஞாபகம் வந்துருச்சு. யாருக்கா தெரிஞ்சால் சொல்லுங்கள். இந்த முடக்கத்தான் வந்து மூட்டு வலிக்கு நல்லா கேட்கும், கை கால் மூட்டு வலிக்குனாலும் அது வந்து எதுக்கு, அதாவது சேர்க்கணும் ரைட்டு, அது கூட என்ன சேர்க்கணும், எவ்வளோ சேர்க்கணும், இது கூட என்னென்ன பொருள் அப்படியா தெரிஞ்சால் யாராவது இதுக்கு இதுக்கு முன்னாடி இதை தின்றுருக்கீங்கன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கிறக்காக தான். ஏன்னா மூட்டு வலி எல்லா ஊரும் ரொம்ப அப்புறம் ஏன் எனக்கே ஆடு மாடு வைக்கல கால் மூட்டு வலி இருக்கும். ஆனால் அந்த முடக்கத்தான் சாப்பிட்டா கொஞ்சம் பரவாயில்லாமல் கேட்குனாங்க மூட்டு வலிக்கு, கை காலுக்கு மூட்டு வலிக்கு. தெரிஞ்சால் கண்டிப்பாக சேர்க்கணும். இது கூட என்ன சேர்க்கணும், இதை எப்படி வேக வச்சு சாப்பிட்றதா இல்லை அவிச்சு சாப்பிட்றதா இல்லை சாராக குடிக்கிறதா அதுதான் தெரில. சும்மா மொட்டையாக பார்த்தீங்கன்னா காலண்டர் கூட போட்டுப்பாங்க, முடக்கத்தான் மூட்டு வலிக்கும் போட்டுப்பாங்க. ஆனால் அது கூட என்ன சேர்க்கணும்னு சொல்ல மாட்டாங்க. தெரிஞ்சால் கமெண்டில் பதிவு சொல்லவும், தெரிஞ்சுக்கிறேன் நானும், மற்றவங்களும் தெரிஞ்சுக்கிறாங்க. எனக்கு ரொம்ப நாள் கேட்க நினச்சேன், நல்ல வேலை இன்றைக்கி அது ஞாபகம் வந்துச்சே. இந்திரா இந்திரா விருமாண்டி, இந்திரா முடக்கத்தான் சாப்பிட்றா, மூட்டு வலி கை கால் நல்லா கேட்கும்டா. மோந்து பார்க்குறியா பாரு.
இதெல்லாம் வேணாம் வேணான்றேன் படுறா. சின்ன வளர்ச்சியே உனக்கு கால் வலி இருக்குல்ல, மூட்டு வலிக்கு சாப்பிடு. என்ன ஒன்றும் தொட்டு பார்க்க மாட்டேங்க, தின்னு எதை கொடுத்தாலும் துப்பாளையாப்ப, தின்னு வேஸ்ட் பண்ணக்கூடாது. பூச்சே இன்னைக்கு ஓடி பிரிஞ்சு ஓடி போயிடாத, உன்னை தேடுறதுலே பெரும்பாடு. வாட்டுக்கு ஓடி போகிறாங்க. ஆனால் நல்லா மேயிறா, எப்படியோ வேறு ஆடு பார்த்தா ஓடி போயிடறாங்க. இவ கூட பரவாயில்ல, இந்த வட்ட செயலாளர் தான் எங்கே இருக்கான்னு தெரியல. அவ்வளோதான் ஒரு கண்ணு வைக்கணும். ஆனால் என் களவாணித்தனம் பண்ண மாட்டான். ஆனால் எப்படியோ கூட்டத்தை விட்டு பிரிஞ்சிடான். இங்கிட்ட விட்ட தங்கச்சியா அத்தியா அங்கிட்டு கூப்பிட்ற தங்கச்சி கூப்பிட்ற அண்ணே இங்கிட்ட வந்துட்டேனேன்னு. ஒரு பரவாயில்ல பாசத்தை பாரு. பூச்சி மக்க அம்மா போனால் பரவாயில்ல, த அண்ணன் தங்கச்சியை மட்டும் அதான் இப்படி சேர்ந்துக்கிச்சு பார்த்தீங்களா. இவங்க ரெண்டு பேர்த்தையும் பார்க்கும்போது நமக்கு ரிக்கி பாண்டி திரிசா மாதிரி தான் இருக்கே. ரிக்கி பாண்டி அண்ணன், திரிசா தங்கச்சி, ரொம்ப பாசமாக இருக்குல்ல. கூப்பிட்டோன்னே ஏதாவது த எங்கிட்டாவது மாட்டிக்கிட்டானா கூப்பிட்றேன், கத்தி கூப்பிட்டு போறியான். ஒரு காலத்தில் நம்ம திரிசா தலையத்தில் குட்டி போட போகிறா, ரெண்டு குட்டி கடா குட்டி போட்டால அந்த இடத்துல போடும்போது நீங்கள் அந்த வீடியோ பார்த்துட்டு பண்ணிக்கிறேன். ரிக்கி பாண்டி கிட்ட வேகமா வந்து தங்கச்சி கத்துறா, அந்த வழியில் போய் மோந்து பார்க்குறான், இவனு கத்துறாங்க. அந்த அளவுக்கு பாசமாக இருந்தாங்க உண்மையிலே. தெனாவட்டு பிள்ளைகளை ரிக்கி பாண்டி திரிசா செம்ம பாசங்க. சரி இருந்தாலும் ரிக்கி பாண்டி விற்கும்போது திரிசா ரெண்டு நாள் கத்துனா அதுக்கப்புறம் மறந்துட்டான். இந்த இருக்கா ஒரு திரிசா, திரிசா ரிக்கி பாண்டி எங்க ரிக்கி பாண்டி ஆ ரிக்கி பாண்டின்னு சொன்னால் நீ எல்லாம் சின்ன பிள்ளை திரும்புவா, இப்போல்லாம் மறந்துட்டேன். நம்ம எலியம்மா நைட்டெல்லாம் ஓடி பிடிச்சி விளையாடுறாங்க. இவ எங்கே அந்த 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 சுப்பு தாயி சப்பானு இன்னும் ரெண்டு மூணு நண்டு குரூப்பெல்லாம் அதிகமாக இருந்தா அங்கே இருக்கிற ச சின்ன டோக்கியோ எல்லாம் அப்படித்தாங்க. நான் வெளியே கட்டில் போட்டு படுத்திருக்கேன், லைட்டாக சாரம் விழுந்துக்கிட்டே இருக்குது. கரெக்டாக ஒரு பன்னெண்டு மணிக்குள்ளே ஃபோர் வீலர் நிறைஞ்சு வச்சுங்க. அந்த அளவுக்கு அப்படியே சாரம் விழுந்துக்கிட்டே இருக்குது. இன்னும் ஏன்டா ஓடி பிடிச்சி விளையாடிருக்காங்க, இங்கிட்ட அங்கிட்டு ஓடி விளையாடுறாங்க. நல்லா குளிர்ச்சு. அப்புறம் பார்த்து ஒரு கட்டத்தில் அப்புறம் அதான் சாரம் நின்றோடனே உள்ளே படு கட்ட முடியாத இடம் இல்லாத ஆடுகள் வந்து கொட்டத்துக்குள்ளே கட்டுறதை கட்டிட்டேன். சிலது கட்ட முடியாது. அப்புறம் அதான் வெளியே வந்து படுக்கும். வெளியே படுக்கிறது காவல் வருங்களா, அதனால் வெளியே நான் படுத்திருப்பேன். அந்த அந்த பக்கத்து பக்கத்தில் கட்டில் சுற்றி அப்படி வரிசையாக படுத்துக்கிறோம். இதில் வேறு ஊர் திருவிழா வேறு ஸ்டார்டிங்காக, அதனால் நைட்டு ஃபுல்லாக ரேடியோ பாடிக்கிட்டே இருக்கும். நான் கொஞ்ச நேரம் படுப்பேன், அப்புறம் தூங்கி எந்திரிப்பேன், திருப்பி இருக்க உறக்கம் கடிச்சு அப்புறம் இந்த ஆடுகளை பார்க்க ஒரு தூக்கம் எந்திரிக்க, திருப்பி அந்த ஆடுகள் லைட்டு சாரம் வந்தால் உள்ள ஓட எந்திரிக்க நானும் இப்போ எந்திரிச்சு எந்திரிச்சு பார்ப்பேன். நானே உறக்கம் கட்டி என் கண்ணை சவந்து வச்சு எந்திரிச்சு படுக்க சரியாக போச்சு. கடைசியிலே எப்படியும் அஞ்சு மணிக்கு தான் ரெடியாகவே ஆஃப் பண்ணாங்க. இதான் நம்ம புள்ளிமான்லாம் அவங்க அம்மா டைனோசர் இல்லாதனால நல்லா குளிர் விட்டு போச்சு. கட்டுப்படுறதுக்கு ஆள் இல்லை, நல்லா ஓடி போச்சு. அதுக்கு அவ பரவாயில்லைங்க சாசா ரொம்ப அமைதியானவ. பாட்டு சேட்டை நல்லா புள்ளிமானே, கையிலே பிடிக்க முடியாதுங்க. அடுத்த ஊமச்சி மாதிரி இவ கிட்ட போனாலே அதில் ஓடி போயிடுவார் போய். எங்கள் மாதிரி இந்த முள்ளுக்குள்ளே தான் அந்த பன்னியே படுத்து கிடக்க. நேற்று பார்த்த பன்னி, அந்த ஒரே ஒரு பன்னி இதுக்குள்ளே தான் படுத்து நல்லா கிடக்கு. பய உள்ள அதான் எங்கிட்ட நேரம் எங்கிட்ட ஓடி போயிடும். ஆடை மட்டும் தாக்காமல் இருந்தால் சரிதான், ஆடையும் ஆளையும் தொடாமல் இருந்தால் சரிதான். என் வரைக்கும் வர வா வா, நீ ஏன் வர வர ரொம்ப சேட்டை பண்ணுற, சேட்டை ரொம்ப பண்ணுற. நல்லா தின்னு அப்புறம் எப்படியாவது ஓடி போயிரு. சின்ன பிள்ளைய நெத்து கொடுக்கும்போது உதைக்கி உதைக்கி தும்பா, நல்லா ஞாபகம் இருக்கு. நீங்கள் அந்த வீடியோ பார்த்துக்குவ அப்படி அப்படின்னு உதைக்கி உதைக்கி பல்லு அதை கடிக்க முடியாது சின்ன பிள்ளையில. இப்படி இருந்தால் வரைக்கும் குதிரை மாட்டா. நீங்கள் அந்த வீடியோ சின்ன பிள்ளையில போட்டிருப்பேன், ஒரு ஒரு வருஷம் முன்னாடி இருக்கும், ஒன்றரை வருஷம் முன்னாடி. அந்த நேரத்தை அப்படியே அங்கிட்டு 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 உதைக்கி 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 திம்பா, இனிக்குது புளிக்குதுன்ற அந்த மாதிரி இருக்கான். அது எப்படியோ திம்பா. அந்த நம்ம வயக்காட்டில் இருக்கும்போது நெல் போட்டிருந்தாங்க அந்த டைம் கரெக்டாக ஒரு ஐப்பசி கார்த்திகை மாதம் நினைக்கிறேன். அப்போ தான் கூட்டுக்கு வந்திருந்தேன். வாடி திருவா அவளும் பூச்சியும் அப்படியே சின்ன பிள்ளை அதே மாதிரி தான் அதே மாதிரி தான் இருக்கா. அப்படியே தலையை தலையை ஆட்டுவா. ஆனால் இன்னும் காது கேட்க மாட்டேங்குது பையன் உள்ள, ஏன்டே அப்படி தெரில. ஒரு மாதிரி ஸ்லோவாகவே ஆயிட்டா. கெடா காரணம் கெடா வந்து வயசான கடாக்கி விழுந்ததுனால அப்படி கூட இருக்கலாம்னு நினைக்கிறேன். ஆனால் பூச்சி வெடிப்பாக இருக்கல இவ அப்படி அந்த விளக்கு வெடிப்பு இல்லாமல் போயிட்டா. ஆனால் குட்டி வளர்க்குறதுல வரி குதிரை கில்லாடி. நீங்களே பார்த்துருப்பீங்க, சித்தப்பு இந்த இப்போ இருக்க இந்த அவனுக்கு சுத்த கருப்பு எல்லாத்தையும் நல்லா குட்டி வளர்ப்பா. அவளுக்கு பூச்சி குறை சொல்லக்கூடாது. அவன் கோச்சனை நல்லா வளர்த்தா குட்டி, இந்த இப்போ இந்த ரெண்டு குட்டி நல்லா வளர்த்தா. குட்டியில் நல்லா வளர்க்குற ஆளுங்க என்ன இவ்வளோ கொஞ்சம் சுறுசுறுப்பு இல்லை, அவள் வந்து கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்கா பூச்சி. இரட்டை சொல்லி இந்த இருக்க ஒரு எங்கே இரட்டை சொல்லி இந்தா உனக்கு ஒன்று அப்படியே அவ தின்னடு இந்தா ஸ்கைப்பால் உனக்கு ஒன்று சண்டை போட்டு பாருங்களுக்கு இன்னும் சின்ன போகிற இந்த முட்டை பத்தியா ஏன் நீ ஏன் கீழே விழுந்த, எதுக்கு இது வன்முறையை கையில் எடுக்காதுன்னு சொன்னால் கேட்குறியா? காந்தி தாத்தா மாதிரி அகிம்சை பாராட்டினா இன்னும் அந்த இது குறைய மாட்டேங்குது. ஏய் கண்ணுமை திரும்ப திரும்ப கண்ணுமை திரும்ப, நேற்று இப்படித்தான் முள்ளுக்குள்ளே போயிட்டு நான் பார்க்க மாட்டேன், திரும்ப போ போ கொடுத்துற போடு கொடு கொடு கொடுத்துற போடு. நீ நல்லா கண்ணா கட்டி போடுற, நீ வர வர காது கேட்க மாட்டேங்குது, செந்தட்டி திங்காதான்னு கேட்குறியா? சொன்னால் கேட்க மாட்டேன். அவங்க எப்படியே தனியாக அங்கே பிரிஞ்சுட்டாங்க. போகிறா இங்கிட்ட தாங்க போகிறா, நல்லா கண்ணை கட்டுறா. பறிக்க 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 அவங்களுக்கு தான் தட்டி விட்டு திருசா தின்னு நான் தின்றாங்கிற ஆளுக்கு ஒன்று எடுத்து தின்னுங்கடா. கரு கரு கருக்குன்னு கருப்பே. நம்ம அந்த பண்ணை மரமான புளிய மரம் ஒன்று எடுத்து கொடுப்போம். என்ன பாப்பி நீ தின்னலையா? இந்தா நீ பருங்காம விட மாட்டியே நல்லா. நீ சண்டை போடுறீங்க. ஏய் ஊமிச்சை விடு அவளை முட்டாத. முத்தலகே எடுக்கலையா நீயே? இந்தா என்ன செய்ய அவங்களுக்கு எடுத்து வச்சேன், நீயாவது தின்னு. கரு கருக்கு நல்லா தின்னுங்க. அவ்வளோதான் எல்லாத்துக்கும் கொடுத்துட்டேல. என்ன நீங்கள் உள்ளே ஓடி போயிட்டல கண்ணுமையே, எப்படி ஆள் ஓடியே போயிட்டாங்க. திரும்ப இப்படி போவோம். முந்தா நாள் வீடியோவில் கமெண்ட்டில் கேட்டிருந்தேன், ப்ரோ எந்தெந்த ஏரியாவில் அதாவது எந்த மாவட்டத்தில் மழை பெய்யுதுன்னு சொன்ன கேட்டிருந்தேன். விழுப்புரம் மாவட்டம் சொல்லியிருந்தாப்புல ஒரு நண்பர். அது போக தருமபுரி மாவட்டத்துலேயும் மழை பெஞ்சிக்கிட்டு எங்கிட்டோ தமிழ்நாடை காய போடாமல் இருந்தால் சரி தான், அங்கங்கே மழை பெஞ்சிக்கிட்டே இருந்தால் போதும். லைட்டாக அந்த மழை கோணம் மாறாமல் இருக்குங்க. ரொம்ப இந்த பக்கம் இந்த வட்டம் கம்மா அரைக்கம்மா கூட வராதுன்னு சொல்லிக்கிருக்காங்க. ஏன்னா அந்த லட்சணத்தில் இருக்குது. என்னன்னு தெரில. இன்னொரு பத்து நாள் ரிசல்ட் தெரிஞ்சிருக்க. அந்த அளவுக்கு மோசமாகி போச்சுங்க. ஏன் எப்படின்னு தெரில. ஒரு நாட்டில் என்ன கேட்டால் வடநாட்டிலேருந்து இங்கிட்டிருந்து இது மிஷின் கிஷின் வச்சு மழைக்குள்ளே இழுத்து கோடி போயிட்டாலேன்னு தெரில. இந்த ஒரு தடவை துபாய்க்காரங்க போன வருஷம் நினைக்கிறேன், போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் நினைக்கிறேன், பாலைவனத்தில் மழை பெஞ்சு துபாயில் வெள்ளமாக அரிச்சு போச்சு. செயற்கை மழை உருவாக்குறேன்ட்டு ஏதோ ஒரு ஏடிஎம் முடிக்க வேலையை பார்த்து விட்டாங்க. யார் பண்ண வேலைன்னு தெரில. ஆனால் அது அப்படித்தான் சொன்னாங்க. அது உண்மையாக பொய்யான்னு தெரில. ஒரு வேளை அப்படி துபாய்க்காரங்க மாதிரி நம்ம ஏரியா வடக்கங்காரங்க எதுவும் இழுத்து போயிட்டாங்களான்னு தெரில. அது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. இந்த முந்தா நாள் நியூஸில் கேட்டேன், யூடியூப்பில் தான் கேட்டேன், ஏதோ ஒரு தமிழ் நியூஸில் தான் கேட்டேன். சிலி நாட்டில் ஏதோ ஒரு பாலைவனத்தில் எக்கு தப்பு இல்லாமல் வரலாறு காணாதெல்லாம் ஏ நூறு வருஷத்துக்கு மேலே பாலைவனமாக கிடந்துச்சு, மழையே இல்லை. மழை பெஞ்சு நூறு வருஷத்துக்கு முன்னாடி கிடந்த விதை முளைச்சி அந்த இடம் புல் முளைக்காமல் வெறும் பூ கோலையாக முளைச்சிருக்கு. அது ஒரு பூங்கா நல்லா அந்த கண்காட்சிக்கெல்லாம் அந்த ஊட்டி இதெல்லாம் வச்சு அந்த பூ பூ பூத்தா எப்படி வைப்பாங்க அந்த மாதிரி கிடக்குங்க. அப்படியே எல்லாம் போட்டோ எடுத்துக்கிட்டு எல்லாம் அந்த ஏரியா பக்கம் எல்லாம் சுற்றுலா பயணி குமிஞ்சிட்டாங்க. ஆஹா வரலாறு காலம் மழை பெஞ்சிருக்கு, நல்லா பூ குத்துக்கிட்டு போட்டோ எடுத்துக்கிட்டே திரிஞ்சாங்க. அந்த அளவுக்கு இருந்துச்சுங்க. எக்கு தப்புலாம் மழை, அதாவது பாலைவனத்தில் மழை பெய்யுது, மற்ற நேரத்தில் காய போடுது. ஒரு வேளை காலநிலை மாற்றம்ன்றாங்களே, அது இதானான்னு தெரியல. அடி மகளே எல்லாம் திரிசாமானே வாங்க திரும்பி பார்த்துட்டாங்க. நீங்கள் எல்லாம் தின்னுங்கடா, ரெண்டு ஆம்பளை இறந்தாரி பிள்ளைகளா, வருங்கால மாப்பிள்ளைகளா தின்னுங்க. அவங்க எல்லாம் அங்கிட்டு போய் எல்லாம் மேய்ஞ்சிக்கிறாங்க, இல்லாட்டி அந்த பூந்து கட்டிருப்பாங்க. இந்த இலையெல்லாம் கிடைக்கிற ரொம்ப கஷ்டம் இப்போ இருக்க சூழ்நிலை. அவன் தொடு தொட்டு பார்த்துக்கிருக்கான் பாரு, இவனை அதை கரிச்சு கரிச்சுன்னு கடிச்சிக்கிருக்கான். ஆனால் கடிக்கிறா கிடைக்காது இது. என்ன அம்மா விட்டு போயிட்டாளா, தேடிக்கிட்டே இருக்கா. அது அம்மா நீ கத்துன கற்று எப்படி கண்டிப்பாக கேட்ட முடியும். அவன் எங்கிட்ட இருக்கான்னு தெரில. அவன் இந்த ஒரு ஊர் அந்த கூட்டத்தில் ஓடுறா பயம் இல்லை. பூச்சி மக்க ஒரு பக்கம் கத்திக்கிட்டு அவ்வளோதாங்க. பசியை தாயை அப்படியே எப்படா மேய்ஞ்சி தான் இருக்கா, பூச்சி கூட தான் இருக்கா. மேய்ஞ்சி வகுத்தனப்போ தான் பார்க்கும். அதுக்கப்புறம் தான் மதியத்துக்கு மேலே தான் பிள்ளைகளே தேடும். அது வரைக்கும் கத்திக்கிட்டே திரிங்கிறது. நல்லா வெயில் அடிக்காதனால இவங்களுக்கு வடக்கு பக்கம் அப்படியே ரொம்ப இதாகவே ஆயிடுச்சுங்க. நின்று மேயிறதுக்கு எங்கிட்ட பரவாயில்ல, வாய் கட்டி மேயிறாங்க, சந்தோஷம். வயலட் பாபி இங்கே ஒன்றும் இல்லை, பையில் என்ன இருக்குது? மோப்பம் முடிச்சு வர்றா. இல்லை என் கையில் இல்லை, ஏதாவது இருந்தால் தர மாட்டேண்ணே. ஆ இங்கிட்ட அங்கிட்டு மோப்பம் முடிச்சுக்கிட்டே இருக்கா. நல்ல மோப்ப சக்தி நிறைய ஆயிடுச்சு ஸ்கைபாலே. அடுத்தவனா நீ வரையா, நான் சண்டை போட முட்டுவாளே உன்னை பார்த்தா. கைப்பால் இருந்தா எக்கு போட்டு தின்றியா? இல்லை ஆஹ் எக்கு போட வர மாட்டா, அவன் வலியாக பாய்வா. பாரு முள்ளோட கடிக்கிறா அவர். கரிச்சு கரிச்சு கரிச்சுன்னு கடி அடித்து தள்ளிட்டா, எப்படியோ தள்ளிட்டா. கரு கரு கருக்குன்னு முள்ளடியே வாயிலேயே ஊத்திராம எப்படி கடிச்சு பழகிருக்கே. பின்னாடி யார் அது? ஏ கண்ணுமாய் எப்படி எக்கு போட்டு தின்னுட்டியா? எப்படியா ஓ மகா இப்படி எக்கு போடுறா, நீ என்ன எக்கு போட மாட்டேன்ற? நல்லா குத்த விட்டுட்டா. என்ன மூலியே கால் நறுக்குன்னு குத்தி பிடிச்சுங்க. இரு வரேன், காலை தூக்கும் போதே தூக்குனேன். ஒரு ஒரு ஆடு எப்படி வலியை தாங்க இந்த இரு வரேன். எங்கே ஆத்தாடி ஆத்தா முள் உடஞ்சி போச்சு. பயவுள்ள பாதி ஏண்டு உள்ளே இருக்கான்னு தெரில. தூ பாபி பார்த்தியா, கரையில் ஒரு நாய் போகுது. கரெக்டாக எப்படான்னு மோப்பம் முடிச்சு தாங்க இருக்குது. நான் நிற்கிதா கொஞ்சம் அசந்தான் டப்புன்னு இறங்கிது. சின்ன குட்டியாக தான் கீழே நிற்கிது. சின்ன குட்டி தான் ஃபஸ்ட்டு இறங்கிட்டு அங்கிட்டு இறங்கி வச்சு ஆளை பார்த்துட்டு உஷாராக இருக்கணும் இந்த ஏரியாவில். அதுலேருந்து இது வரைக்கும் அப்படியே கரையில் எம்புட்டு முள் கொடியும் அப்படியே உள்ள ஆடு இறங்கி வந்து கஷ்டப்பட்டு மேய்ந்தா அது வரைக்கும் இருந்துச்சு. அம்புட்டு கடைஞ்சுங்க. இப்போ தீ பிடிச்சி ஒன்றும் இல்லாமல் போச்சு. கொடியாவது வளரும் பார்க்குறேன், ஒன்றும் இல்லைங்க, எங்கனையுமே இல்லைங்க. நல்ல மழை பெஞ்ச என்னைக்கு இதில் சீமக்கரில் கூட வளர போகுது அதுக்குள்ளே ஒரு வருஷத்துக்குள்ளே. அம்மனியாத்தா இங்கே ஓடியாங்க. ஆத்தே அம்மனியாத்தா இருக்கு. அவள் வேற அவள் வேற. ஆத்தே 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 நீ தாண்டி கூப்பிட்டோன்னே ஓடிடுற செல்லப்புள்ள. ஆனால் சேட்டை கொஞ்சம் இது இருக்குது இருக்குது. இங்கே ஒருத்தி வர அவர் என்ன இது ஒரு சின்ன அம்மனி. ஆத்தே ரெண்டு பேரும் நல்லா பாசமாக இருக்கீங்க. வாருங்க இங்கே வாருங்க. புது மேலே ஏறி என்னென்ன மேலே ஏறி கால் போட்டு டப்புன்னு உட்காந்துருவா. சாப்பிடும்போது அப்படித்தான். ஒரு சட்டையை கடிக்க வச்சா சட்டையை கடிக்கிறாளா? சட்டையை கழிச்சு போதாரியே. அத்தைய புது சட்டைடி, சட்டை நீ தான் வாங்கி கொடுக்கணும் பார்த்துக்க. என்ன அம்மா வரலா? அம்மா வரமாட்டா. அத்தே யாரு விட மாட்டேன்றா. நீ சட்டையை கிழிக்காம போட மாட்டேனான்றா. சட்டையை ஒரு இங்கிட்ட அங்கிட்டு தவறாங்க. என்ன அம்மனியாத்தா சேட்டை. ஆனால் பரவாயில்லடி, ரொம்ப கூப்பிட்டோன்னே காது கேட்குதுடி. உனக்கு செகிட்டு முசன் தள்ளுங்க ஒரு உண்மையாக போகிற காதில் நம்மகிட்ட ஒன்று பற்றியா? என்னடா இவன் பம்மல் போட்டு வர்றியான்? ஆ நெத்தா இருக்கு, என்ன மாதிரி கொடுத்துல அந்த திண்டையில். இங்கடா அவனாங்கடா, நீ மட்டும் தான் இருக்க. நான் தென்னா விட்டு ஸ்கை போல தண்ணி குடிக்க போலையா? ஆ போடா போடா போடா, வர வர வேண்டா, வா வா. எல்லாம் போயிட்டாங்க, பாதி பேரை மட்டும் காணா. என்ன இருக்கு? ஆ என் கையில் என்ன இருக்கு? என்னடா இவன் வேற, இவன் நெத்து நெத்துன்னு இருக்கான். என்கிட்ட ஒன்றும் இல்லைடா. ஊர் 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 வரட்டும்டா. வா வா. தண்ணி நல்லா வற்றி போச்சு, எம்பிட்டு இருந்துச்சு. வா வா வா. குடிக்காத குடிங்க, தண்ணியாக குடிங்கண்டா. அங்கிட்டு இங்கிட்டு ஓடிக்கிட்டு தண்ணியாக குடிங்க, நான் அவ்வளோதான் போகணும். ஹா ஹா மேய்ங்க. இன்னும் இதெல்லாம் தண்ணியை கண்டா அரை வரையும் குடித்தாங்க. தண்ணி நாயெல்லாம் உழப்பிருச்சு இந்த ஊர்னிக்குள்ளே. சரியாக குடிக்க மாட்டேன்ட்டாங்க, சேறு வாடை அடிச்சு. சரி இருக்கட்டும், என்ன செய்ய, எங்கிட்ட பொழுது ஓட்ட வேண்டியதான். நல்லா எவனோ ஒருத்தன் புண்ணியமாக தண்ணி ஓட்டி வச்சிருக்காண்டா. நம்ம வார்டுக்குள்ளே இறங்கி நல்லா நீச்சல் பழகுவோம். ஸ்விம்மிங் பூல் எனக்கா நாய்கள்லாம் ஒரு பத்து பத்து நாய்க்கு உள்ளே இறங்கி அப்படியே குளிச்சுக்கிருக்கு. அதை பற்றி விட்டு தான் நம்மளே ஆடை போய் தண்ணிக்கு விட்டோம். சேரா போச்சு. நாளைக்கெல்லாம் மொத்தம் குடிக்கவே குடிக்காது. டோக்கியோ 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 எப்படி டோக்கியோ ஒரு டோக்கியோ ஆறு நம்ம உருமாட்டியே. ஏலே என்னடா இது பூவே, இது தே மேஞ்சு நீங்கள் கிணுக்குன்னு வகுறு நிறையவா முட்டி போட்டு வர பறக்கு. எங்கே வர ஆத்தாடி ஆத்தா இப்படி பறக்குனா எப்படி வா சீக்கிரம் வெயிட் போட்டுருவாடா. நீ முத்தலகே நீ திண்டாலும் பரவாயில்ல, ஓ வாய்க்கு அவன் அத்தை திட்டி முட்டி போடு பாரு, இப்படி பறக்கிறான் பாரு, எப்படி வாகுறு நினச்சிக்கிடா டாம் பறங்கடா. நைட் எட்டு மணி வரைக்கும். இனிமேல் சாயந்தரம் நேரம் இந்த பக்கம் வந்துடுவாங்க. நல்லா அமைதியாக நின்று மேய்கிறாங்க. வடக்கு பக்கம் போகக்கூடாது. ஆனால் வம்பாதான் பற்றி வந்து வரமாட்டேன்றாங்க. நல்லா பாருங்கள் நீங்களே, எப்படி நல்லா மேய்கிறாங்களா நின்று. இப்படி மேய்ஞ்சாங்கன்னா கொஞ்சம் டக்குன்னு வகுறு நினச்சிக்கிறோம். ஏ நண்டு மகளே, ஏ நண்டு மகளே, இந்த போது மூடி சி நல்லா சிக்க மாட்டேன் அப்படி. ஏ அத்தை பாரு, காதை பாரு, காதை பாரு, இப்படி இருக்கா அவங்க அப்பா கணக்காவே. முத்தலகே வகுறு என்ன குறையா இருக்கு இன்னைக்கு, இந்த பக்கம் பள்ளமாக இருக்கு. நீ என்னடா நீயும் பாடுறான்னீங்கன்னா யாரும் வகுறு தண்ணி குடிக்காதனால யாருக்கும் சரியாக வகுறுனா இல்லை. பாரு கையை கையை கடிக்க, இன்னும் பால் குடிய மறக்கலையா? ஏன் ஆமாம், இன்னும் நீ பப்பா போடா டேய், இளந்தாரி பிள்ளை ஆகிட்டா போய் மேய்டா. பாருங்க நேராக விழுந்தடிச்சு மரத்தை ஓடி போயிட்டேன். காற்றடிச்சோன்னே எங்கே போயிட்டாங்க பாருங்க. என்ன காற்றடிக்கிறதெல்லாம் ஓடுறாங்களா? போகிறாங்க அங்கிட்ட இங்கிட்டு பூ பறக்க போகிறாங்க, போயிட்டு வருவாங்க. விட்டா வீட்டுக்கு ஓடிருப்பாங்க. கருவாச்சி என்ன சார் சொல்கிறேன், நெத்து இல்லை இல்லை நான் இருந்தால் தர மாட்டேனா? நெத்து கூட நெத்து கூடுன்ற காற்று அடித்தாலும் விழுகலை, அவ்வளோதான் நெத்து காலியாக போச்சு. போ போ போய் கொஞ்ச நேரம். நேற்று கரெக்டாக அந்த மாடு வெளியேறும்போது நம்ம இந்த கரெக்டாக வந்தோம். இன்றைக்கி அதே மாதிரி மாடு வெளியேறுது. கரெக்டாக அங்கே தான் வந்து இன்றைக்கி கோரம்பளுக்கு வந்துட்டாங்க. அங்கே சுற்றி இங்கே சுற்றி கரெக்டாக வந்துடுறாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா தூரத்தில் மழை பெஞ்சு அப்படியே போதா பார்த்தீங்களா, அது பேஞ்சு ஓஞ்சிருச்சுங்க அப்பாதே, அப்படியே போயிடுச்சு. நம்ம எப்படி மறுபடியும் வடக்க திருப்பி முட்டணும் முட்டணும். எதுக்கு உயிரை கொடுத்து ஓடியாடுறீங்க? இங்கே என்ன இருக்கு? ஆறாவே உருண்டுக்கிறீங்க கோரப்புல்லுக்குள்ளே இங்கிட்ட அங்கிட்ட. என்னடா இருக்கிற மாதிரி வாய் ஒரு வேகமாக அரைக்குதே. அத்தே அத்தே என்ன பூச்சி அவன் அம்மாவை தெரியா? அவங்க அம்மா எங்கிட்ட இருக்கா தெரில. அவ நேரம் மேய்ஞ்சிக்கிருப்பா. அண்ணே மேய்ங்கண்ணே, வீட்டுக்கு போகணும்ண்ணே. வகுத்து என்ன பண்ணே, நாளை காலை பத்து மணிக்கு தான். ஆத்தாடி ஆத்தா விட்டு விளாசிக்கிருக்காங்க சீமக்கரில் பாருங்க. டெய்லியும் விடாமல் அடிக்கிறாங்க. போச்சுரே, இந்த வட்டம் இந்த வெட்டு வெட்டுறீங்களே அதிலே தெரிஞ்சு வச்சு. கடி வரி குதிரை நீலாம் கடி, நல்லா கடி. சீமக்கரில் இந்த தின்னு தின்றுறீங்களே, அவங்க கூட சொல்லி கொத்த முடியல. கடைசியில் இன்றைக்கி மழை ஏமாத்திச்சு, அப்படியே வந்து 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 போயிடுச்சுங்க. மேகமே இல்லைங்க இங்கிட்டு. சரி நண்பர்களே, இன்றைக்கும் மழை வெள்ளம் ஏமாத்திட்டு போயிடுச்சு. நேற்று அப்படி இருந்துச்சுன்னா இன்றைக்கி அதை விட ரொம்ப ஏமாத்திருச்சு. சரி பார்ப்போம், பத்து நாளில் இன்னும் ரெண்டு நாள் போயிடுச்சு, இன்னும் எட்டு நாள் இருக்குது. ஏதாவது இந்த கேப்பில் ஏதாவது ஒரு மழை பெஞ்சாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். சரி நண்பா, இந்த வீடியோ இதோட படிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்பரே. பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் போட்டு லைக்கை தட்டி விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு அடுத்த ஆடு வீடியோவில் உங்களை நான் சந்திக்க வரேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் வைரம். மூச்சு விடாமல் பேசி ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு. சரி ரைட், அம்மா நெக்ஸ்ட் டே எப்படி இருக்குன்னு பாரு தான் புரிஞ்சிருவோம். நல்லா மேய்ட்டும், இன்னும் அரை மணி நேரம் கிட்ட எங்கே இருக்குங்க. வாருங்க, விருதுநகர் மாவட்டத்துலேருந்து அப்படியே இந்த நெட்லேருந்து அப்படியே போனீங்கன்னா கரெக்டாக இங்கிட்டு தேனி மாவட்டம் வரைக்கும் ஒரே அடப்பாக தாங்க இருக்குது. வாங்க ஓடியா போவோம், ஓடியா ஓடியா ஓடியா.